கொளுத்த பையன் ஆடேன்னு மாடேலு எங்கன பச்சை நிறைய இருக்கு கண்ணுக்கு தெரியுது. அந்த ஆளை போய் குத்தாவே அள்ளி அமுக்கான்னு அலையுது. இவனை மேய்ச்ச மேய முடியாதுன்னு ஆடு மாடு. ஒவ்வொரு ஆடு மாடும் இறது இல்லாம அப்படி பட்டியா இருந்து சாவுது. இது நல்ல பச்சை பச்சைன்னு இருக்கிற இடத்துல விட்டா எங்க மயம் விளைச்சு போய் நஞ்சரையில எப்படா இறங்கலாம்னு அலையுது. திரு திருன்னு முழிக்கிற மாதிரி திருவிழா கூடத்தை காணாம மாதிரி ஆட போற ஆட. ஏன்னா கோபாலு மாடுதான் மேயுமே அப்படியே மரத்து மட்டும் நின்னானே எனல்ல இப்படி வெயில நின்று காஞ்ச கருவாடு மாதிரி காஞ்சிக்கிட்டு இருக்கே. நீ முன்ன நின்னாலும் ஆடு மாடு மேயுமாங்க. இங்கே விட்டுட்டு அங்கே எனல போய் நிக்கிறதுக்குலாம் நிக்கான் வெயில, மத்தியான வெயில நிக்கான். ஆள பேரு ஆள. ஆமா மத்தியான வெயில நிக்கிறேன்னு எனக்கு வேண்டுதல் வேண்டுதல். இந்த ஆடு மாடு வச்சுட்டு ஒரு இடம் குத்தைக்கு மட்டும் தான் குத்தைக்க சோன்னு ஒரு இடத்துல குத்திச்சா பார்த்து பரபரான்னு போகுது. உழுத புள்ளியில உழுத மாதிரி. என்னன்னு தான் ஆடு மாடை வச்சு வளர்த்தானோ தெரியல, வளர்த்தவன் தெரியாம நான் கொண்டு புடிச்சு கொண்டு போட்டேன். இங்க புடிச்சு போட்டானே எனக்கு ஒரே சீரழிவு தான். ஒரு இடம் குத்திக்க மாட்டேங்க. எப்படா இவன் தூர போவான் அந்த நஞ்ச வந்து உள்ள நாள் திரு திரு முழுக்கி சரி இங்கன்னு சரி பச்சையா இருக்கு நின்னு மேயமேன்னு பார்த்தா ஒரு இடம் நிக்க மாட்டேங்குது. பரபரன்னு அலையுது. எங்கதான் மாடு விட்டுட்டு மேய்க்கன்னு தெரியல. ஏடா என்னடே இப்படி கோபப்படுத்த வாடை இந்த எனலக்கான் செடி நேரம் பழக்கணும். மாடு கண் எதிரெல்லாம் நிக்கு, ஏன்னா கண் மறைவில நிக்கு பயப்படுறதுக்கு நஞ்சாயிரம் வந்து உளுந்தா ஓடி வந்து பத்த முடியாதுன்னு. என்னடா எப்படி சொல்றது? வாச்சிட்டு எனல் வந்து இருவா. உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்க பொண்டாட்டி ஆடு மாடு மேய்க்க நீங்க அப்படி வட்டலாத்துல வாரையில கேட்டா வயக்காட்டு போனா வயலை பார்க்க போனேன்னு சொல்லிட்டு போயிடல. நாங்க இருந்து பழக்கட்டும் எனக்கு கதை வைப்பேன். என் கதை ஏன் பார்க்க, என் ஆடு மாடல ஏன் பார்க்க? கதை விட்டா விட்டுட்டே தான் இருக்கணும்னு தோணும். கதை விட்டுட்டு போய் எந்திக்க முடியாது. இப்ப நேரம் இப்ப ஆடு மாடு பத்தி சீக்கிரம் வீட்டுக்கார போகணும், பால் வர கறக்கணும். எனக்கு கதை பேச நேரம் இல்ல, நீ போயிட்டு வரும். ஏன்னா உன் பொண்டாட்டி மாசம் மாசம் வளகா பற்றி எத்தனை மாசம் வளகா பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்புன போய் மாசம் 2 மாசம் ஆச்சு, இன்னும் பிள்ளை பிறக்கல. உன் பொண்டாட்டி மட்டும் பிள்ளை வயிற்றுல இருந்து 10 மாசத்தை விட்டு வெளியே வராது போல. என்ன கதை? உன் பிள்ளை பிறந்துட்டா என்ன பிறக்கலையா இன்னும்? ஏ என்னென்ன இப்படி கட்டுப்பிடல? 7வது மாசம் வளகா பண்ணி அனுப்பின போய் 2 மாசத்துல ஆகுது. இந்த மாசம் தான் பேர்காலம் இருக்குன்னாவா இப்போ கிட்டுடி இருக்கும் அப்படின்னு சொன்னாவா அன்னைக்கு மாமியாரு. எப்பதான் பிறக்க போதே தெரியல. நானும் அது பிள்ளை முகத்தை பாக்கணும்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. பிள்ளைனா இன்னும் பிறக்கல. பிள்ளை பிறந்தா ஒரு பாடு செலவு வேற இருக்கு. செலவுக்கு நம்ம கைக்கு 1 ரூபாய் இல்லாம தட்டுப்படுதோம். ஏன்னா 9ஆம் மாசம் தான் நம்ம முடிஞ்சுட்டா இன்னும் பிள்ளை பிறக்கலையே. ஆம்பளை பிள்ளை முன்னூட்டியே பிறந்துருப்பா, பொம்பளை பிள்ளை 4 பிந்தி தான் பிறக்கும் பாவா. இப்போ பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் போல. சரி ஒரு பிள்ளை பிள்ளை நல்லபடியா பிறந்தா சரிதான் கோபாலு. புள்ள காலத்துல பொம்பளை பிள்ளை பிறக்கிறது நல்லது. பிள்ளைய வளர்த்தமா படிக்க வச்சோமா நகை நட்டை போட்டோமா ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்தோமா சும்மா இருந்தமான்னு இருக்கான். ஆம்பளை பிள்ளை பார்த்தா படாபா பண்ணு, என்ன சொத்து சேர்த்துச்சிருக்க, என்ன சேர்த்துச்சிருக்க, என்ன சேர்த்துருக்கா, சொத்து என்ன சேர்த்துச்சிருக்க அப்படின்னு நம்ம உயிரை வாங்கிடுவான். பைக் வாங்கிட்டா, கார் வாங்கிட்டா, அதை வாங்கிட்டா, இதை வாங்கிட்டா, நம்ம குடிக்க கஞ்சிக்கே வழி இல்லாம இருக்கான். அவன் அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா உயிரை வாங்கிடுவான். பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும். ஏன் கோபாலு உலகம் தெரியாம பேசிட்டு இருக்கியா? பொம்பளை பிள்ளை பிறக்கணுங்க இப்போ ஒரு பவனை 1 லட்சத்துக்கு வந்துரும் போல. அப்படி விலைவாசி நாளுக்கு நாள் கூட்டிட்டு போத குறைய என்ன பண்றதுக்கு? நீ பொம்பளை பிள்ளை பிறந்தா நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துருவாங்க. ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினைச்சுக்க. யார் பிறந்தாலும் என்ன செய்ய, பொம்பளை பிறந்தானே ஆம்பளை பிறந்தானே ஏதோ ஒரு பிள்ளை வயிற்று பாருங்க கழிஞ்சா சரிதான். பொம்பளை பிள்ளை நகை நட்டு சேர்க்கணும், ஆம்பளை பிள்ளை சொத்து சேர்க்கணும், வண்டி சேர்க்கணும், கார் சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இது சேர்க்கணுமா? எது பிறந்தாலும் அரணகார முதல் கொண்டு உரிதான். உடனே எதுதான் அப்பா பாவம் வேண்டாம் அப்பா வச்சுட்டு கொடுத்துட்டு போகுது. சவத்தை ஏதோ ஒரு பிள்ளை. சரி கோபாலு, பிள்ளைலாம் நல்லபடியா பிறக்கும். பிள்ளைக்கு யார் பறிப்பா? நீங்க பறிப்பா இல்ல மாமனார் வீட்டுல பறிப்பாவில? என்ன பிறக்கணும்னு முடிவுல இருக்கல? ஏன் சும்மா இருமியா அந்த கதையை பத்தி பேசாத. அதே ஒரு மச்சி சண்டை போட்டு இப்பதான் அமர்ந்து இருக்கு எங்க அப்பா தண்ணி மறுபடியும் போய் தூண்டிக்கிட்டு இருக்காத, எதுவுமே கேட்டுட்டு இருக்காத. புள்ள பிறக்கட்டும், என்ன பிள்ளைன்னு பாத்துட்டு அப்புறம் பேரிக்கே முடிவு பண்ணிக்கலாங்க. பிள்ளைய பிறக்கல இருக்குன்னு பேரிக்க முடிவு பண்ண கூனியூர் குனியதுக்கு இப்பவே குனியணுங்க. ஏன் கோபாலு, உங்க வீட்டுக்கு உனக்கு அவள இருந்துச்சா? பக்கத்தோட கீழே மேல எல்லா வீட்டுக்கு அவள் இருந்துச்சா? 2 பிள்ளை பார்த்தா 3 பிள்ளை பார்த்தா எல்லாத்துக்கும் அவள் கொண்டு கொடுத்துட்டு பரவாயில்ல. சித்திரை மாசம் அவள் உனக்கு வந்துச்சா? அவளுக்கு கொண்டு கொண்டா தின்னு பார்ப்போம் அவளு. சும்மா இருமே நீர் ஏன் வாயை கிளவிட்டு இருக்கிற? உங்களுக்கு என்ன வயக்காடு சுத்தி பார்க்க வந்தா சுத்தி பார்த்தா வீட்டுக்கு போன ஒரு பொண்டாட்டி பேசிட்டு இருந்தா ஏன்டா அது என்ன இது என்ன ஒவ்வொரு நோண்டி நோண்டி ஏன் கட்டிட்டு இருக்கிற? அவளும் கிடையாது ஒண்ணு கிடையாது. சித்திரை மாசம் வயல்னா பல்ல காமிச்சிட்டு அடிக்கும். அவள் தராலும் அவளு ஒண்ணும் கிடையாது. கல்யாணத்துக்கு ஒண்ணும் தரல, ஏமாத்தினா இப்ப அவள் எப்படி தருவா? அவளும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. சும்மா இரும்.
என்ன கவலை என்ன கேட்டுட்டா இப்படி என்கிட்ட சண்டைக்கு வேற முறுக்கிக்கிட்டு திருக்கிக்கிட்டு கோபப்படாத அவ்வளவு இருந்தாலும் கேட்டா ஏன் பண்டாடிக்கு அவ்வளவு வந்திருக்க, கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆயிட்டு எங்களுக்கு அவ்வளவு வந்திருக்கா, உனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகல, உனக்கு அவ்வளவு இல்லையாங்க, நான் உனக்கு நிறைய வந்திருக்குமா வந்து கேட்க வந்தா நீ என்னால இப்படி கோவப்படுதியே.
கோபாலு மாடு அவுத்ததே மத்தியானம் இந்த கஞ்சி குடிச்சிட்டு வந்தானா வீட்டுல இருந்து. கஞ்சி குடியாம தண்ணி எடுக்காம பாட்டு வாரே எப்படி இந்த வெயில் என்ன செய்வ? தண்ணி தாகத்துல தண்ணி குடிக்க பயிர் பசிக்காத கஞ்சி குடிச்சிட்டு வந்தானா? ஆள பாரு ஆள மணியனா மணியனியெல்லாம்.
சும்மாக்கா தூக்காளில என்ன அவளா கொண்டா தின்னு பாப்போம், சமந்தாரி கொண்டு தாரா அவளு. என் பொண்டாட்டி அவளு வந்துச்சு 4 பக்கம் தான் கொண்டு வந்திருக்கான், கூட வந்து கொண்டு வந்தானா கூட கரைய நல்ல இந்த வெயிலுக்கு திங்கிறதுக்கு நல்ல இதமா இருக்கும், என்னத்தையாவது ஒண்ணு தின்னுக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு. காட்டுக்கு வந்து அந்த அவளு அட்டு வந்து திங்க பார்த்தா 4 பக்கம் கொண்டு வந்திருக்கான். 4 பக்கம் அது யாருக்குன்னு காணும் 4 பக்கம்.
பையன் நல்ல இடத்துல நல்ல வசதியான இடத்துல பொண்ணு பார்த்து கட்டிக்கணும் பார்த்து நான் ஒரு கரிசர குடும்பத்துல போய் சிக்கிட்டேன். கரிசர ஒண்ணுக்கு ஆகாது. கடைஞ்சி இடத்த கரிசர குடும்பம் வெறும் கஞ்சப்பைய குடும்பம். அவளும் அவளு கல்யாணத்துக்கே ஒண்ணு மேல ரெண்டு செயின் நாலு பாத்திரத்தை வந்து முறைய கழிச்சுட்டாவா. என்ன அவளு கொண்டு தராவா? அவளும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. இவன் சொன்னாலும் அங்க நான் விளையா செஞ்சிருக்க உனக்கு அவளு கொண்டு தரதுக்கு சும்மா இரேன் அப்படிமா எனக்கு ஒரு மகன்.
அது என்ன சமந்தாரி? ஐயோ ஊர் பக்கம் யாரும் அவள் கொடுத்துருக்க மாட்டாவா, கேள்விப்பட்டிருக்க மாட்டாவா? கல்யாணம் முடிஞ்ச முத வருஷத்துல அவள் கொடுக்கணும், அது என்ன ஓர்மம் இல்லாம அப்படி இருக்காவா? அது என்ன குடும்பமா இருக்கும் அப்படி? முத வருஷம் ஒண்ணும் செய்யாமலே காலத்தை கழிக்கணும்னு பார்க்கலாமா? இப்பவுமே ஒண்ணும் செய்யல, பிறகு போக ஒண்ணும் செய்ய மாட்டா. நீ அப்படியே விட்டுறாத சும்மாக்கா, கேளு, நீ கேட்டாதான் கொண்டு வருவா, கொண்டு வர மாட்டாவா?
ஆமா ஒண்ணுக்கு ரெண்டு சம்மந்தம் வாங்க போறா, வாத்திறந்து கேட்கணும் வாதிறந்து. ஐயா பெரிய ஆளுக்கு இருக்காவள என் சம்மந்தம் எனக்கு அப்பா ஆத்தா எதுக்குமே தெரியாது வயசான ஆளுக்கு அவள் கொடுக்கணும் வைக்கணும்னு. அதெல்லாம் எப்படி ஐயா கேட்காம இருக்கோம்? நம்ம ஏன் கொண்டு கொடுக்கணும்? வீண் செலவு நமக்கு எதுக்கு அப்படி தேடி கொண்டு ஐயலுக்கு கொண்டு கொடுக்கணும்? நம்ம பிள்ளைய வளகா பண்ணி இங்க கூட்டு வந்தாச்சும் மாதிரி ஐயலுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். நம்ம பிள்ளை இருந்தாலும் என்னத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும்னு கொண்டு வருவான். ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் ஆட்டிக்கிட்டு மோளை வளகா பண்ணி அங்க அனுப்பியாச்சா. இங்க யாரு இருக்கா அங்க எதுக்கு போனா அவன் பாட்டு இருக்கான் சம்மந்தாரம். அவன் என்ன சம்மந்தாரம் வெளியே சொன்னா காரியம் மூஞ்சி துப்பி விடுவா.
ஆத்தா நீ சும்மா இருக்க முடியாது, வாயை மட்டும் ஒண்ணு எவங்க கஞ்சி கொண்டு வர சொன்னா? நான் தான் கஞ்சி வேண்டாம் தண்ணி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் சும்மா வந்திருக்கானே. சும்மா அந்த ஒத்த தூக்காலே ஆட்டிக்கிட்டு இங்க வந்து என் மாமனார் வீட்டு வந்து குறை சொல்லிட்டு இருக்கே. குறை இப்படி குறை சொல்லி எனக்கெல்லாம் பிடிக்காத பத்திக்கா. வேணும் தானே பிள்ளைய கட்டி இருக்கு மாதிரி இப்ப நிறைய சிற குறைன்னு சொன்னா சரியாயிருமா? ஒரு அவள் தரல என்ன அவள் நீ என்ன குறைஞ்சு பாக்குற? அவள் தந்து அவளை தின்னு வீங்க பாப்பறியா பெருசா பாப்பறியா? சும்மா ஈரேன்.
எப்படி மௌன பத்தி வச்சிருக்க பாரு, கோட்டிக்கான மௌனம். எல்லாரும் மாமனார் வீட்டுல அதான் அதான் வாயில வந்து கேட்டு புடுங்குவாங்க. இவன் தந்தாலும் ஒண்ணு வேண்டாம் நீங்களும் வச்சுவாங்கன்னு சொல்லுவான் போல. இப்படி ஒரு பிள்ளைய நான் பெத்து வச்சிருக்கேன், வேற என்னத்தை கொண்டு வராவா மாசாமி சொல்லுது கேட்க உனக்கு.
ஏ சும்மாக்கா உன் மருமகளை பாக்க போனியா? பிரசவம் எப்போ, இந்த மாசமா அடுத்த மாசமா? அப்பவே வளகா பண்ணி குட்டு போனாலும் இன்னுமா பிள்ளை பிறக்கல. நீ ஒரு நாள் உன் மருமகளை பார்க்க போன மாதிரி எங்கேயாவது அந்த மாதிரி இருக்கு, வயலுக்கும் வீட்டுக்கும் எங்கனையாவது வந்து கதை பேசுன மாதிரி இருக்கு. மரும வீட்டுக்கு ஒரு நாள் போன மாதிரி இல்லையே, ஊரை விட்டு வெளியே போன மாதிரி இல்லையே.
மருமா மருமான்னு தலையை தூக்கி ஆட முடியும்? மருமா அப்பா வீட்டுல தானே இருக்கா, பையன் இருந்து பிள்ளைய பத்தெடுத்து வருவா. அடுத்த வீட்டுல இருக்கா மருமா, அங்க இருக்கா அங்க இருக்கா கவலைப்படுறதுக்கு. பிள்ளை பத்து மெதம் வந்தா போதுங்க என்ன செய்ய போறா?
சரி சும்மா நான் காலமர வந்த தண்ணி கிண்ணி பாஞ்சிட்டான்னு பாக்குறதுக்கு மத்தியானம் பொழுதாயிட்டு வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி வேற தலையை விரிச்சு போட்டு ஆடுவா. ஏன் பையல காலையில போனேன் இவ்வளவு நேரம் எங்க எவட்ட வா பேசிட்டு வர, இவ்வளவு நேரமா வயக்காடு சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு போன போன இடம் நின்னா நின்ன இடம் இருந்துக்கா, வீட்டுல ஒரு வேலை வெட்டி செஞ்சிடாத. ஆடு மாடு அவ திருப்பி சுத்தி மேட்ச் லாத்தி கொண்டு வந்தானே, எனக்கு தான் தலையில எழுதிருக்கோம், நான் தான் ஆடு மாடு மேய்க்கணும்னு. என்ன நினைச்சிட்டு சுத்தி கலையுத?
அந்த மாடத்தேக்கா பார்த்து அப்படியே தெரியுது உன்னை பார்த்து அடிப்பார் போல. நீ தான் அக்கா போட்டு அடிப்பியா இருக்கும். என்ன வாய் பேசுங்களா மாடத்தேக்கா இல்லைன்னா உன்னெல்லாம் ஒருத்தி ஒருத்தி வந்து காலம் கழிச்சு மண்டை வாண்டை இருந்து இவ்வளவு வாய் பேசாதானே. ஏ அப்பா மாடத்தியக்கா மீத சமாளிச்சு இருக்கு. சும்மா இங்கன வெட்டி கதை பேசிக்கிட்டு இங்கே வயக்காடை சுத்திக்கிட்டு அலையுது. அங்கே போய் மாடை ஊத்தி மேய்ச்சானா மாடத்தியக்கா பாவம் வெயில்ல கடந்து சங்கடப்பட்டு மேய்ச்சிட்டு கிடக்கு. மாடத்தியக்கா பார்த்து சொல்லி கொடுக்க சும்மா ஊரெல்லாம் சுத்துது தானே, மாடு மேய்க்கல ஒண்ணு மேய்க்கல, ஒரு பொம்பளை குடிச்சு பழக்கம் விட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுல போனாலும் விளக்கமா தோணுச்சு அதெல்லாம் சரிப்படுவேன். என் குடும்பத்தை தான் சண்டை இழுத்து விடுது சண்டையே.
ஏல கோபாலு, வயசுக்கு மூத்தால என்ன அப்படி பேசிட்டு இருக்க? அப்படியே பேசுவாளா? பன்னெண்டு சொல்லி விடுங்க, புருஷன் சொல்லி விடுங்க. சும்மா இருக்க குடும்பத்தை சண்டை தோணு நினைச்சிட்டு இருக்கியா? சண்டை தோணு சும்மா மாட்ட மேயில இப்படி வேற வேற ஆட்கள் குடும்பத்தை சண்டை தோணு நினைச்சிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம குடும்பத்துல எவ்வளவு சண்டை இழுத்துட்டு போறா?
ஏன்னா கோவால சும்மா வெட்டி கதையை பேசிட்டு இருக்கால. பொண்டாட்டி நினப்புல கஞ்சி தண்ணி குடியாம கிடையாது. கஞ்சி வாங்கி குடிக்கல, மத்தியானம் பொழுதாயிட்டு காலையில கஞ்சி குடிச்சியே குடிக்கல என்னமோ தெரியல. ஒண்ணு பார்க்க கஞ்சி காலையில குடியாத மாதிரி தான் இருக்கு. மூஞ்செல்லாம் சுவாந்து போய் ஒண்ணுக்காம இருக்கியா. கஞ்சி வாங்கி குடிக்கல. நான் போய் வயலை சுத்தி பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன். போற படம் வந்தது சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் போன பாடு இல்லையே. என் வீட்டுல என்ன கஞ்சி கறின்னு பார்த்து கஞ்சி குடிச்சாலும் போயில போல. நீ போனா நான் கஞ்சி குடிப்பேன். ஏன்னா உங்க பாக்க எனக்கு வவுறு வலிக்கும். போற மாதிரி சீக்கிரம் கிளம்பு, காத்து வரட்டும். ஆமா, அதனால உங்க ஆத்தா மணக்க மணக்க கஞ்சி கறி கொண்டு வந்துப்பா. கஞ்சி தண்ணி வெங்காயம் பச்சை மிளகா கொண்டு வந்துப்பா. மத்தியானம் வெயில என்ன கொண்டு வந்துருப்பாங்க எனக்கு தெரியாது. இதை நான் பாத்துறேன்னு ஓடு ஓடு என்ன விரட்டுதான். நான் என்ன தலைமையில இருக்க தலையில இருக்கேன். நான் எப்ப வேணாலும் போவேன், ஏன் விருப்பம். நீ போன்னு சொன்னா நான் போன வேலை. நீ அவ்வளவு பெரிய ஆளாயிட்டியல.
ஏன் சும்மா இறங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்தியான வெயிலுங்க பல்ல காமிச்சிட்டு அடிக்க எங்கடா இணல போய் உட்காரலான்னு வருது. இந்த நேரத்தை நீங்க வேற சண்டை போட்டு கிடக்காதீங்க. வாங்க இணலுக்கு போவோம். இணல உட்காந்து பழக்கம். ஏன் அப்ப வெயில நிக்க முடியல, ஒரு மாதிரி கிறுகிறுன்னு படபடன்னு வருது. மேலேயும் சொல்லுது கீழே சொல்லுது. வாங்க வாங்க இணலுக்கு போவோம்.
யாத்தா நீ போய் இலையில போய் உனக்கு படபடன்னு வருதுன்னா இங்க லேசா நவுண்டாலே போதும். ஆடு மாடு வயல்ல வந்து எப்படா உழலான்னு துருவ துருவ முழிச்சுக்கிட்டு இருக்கு. நானே அதை எனலுக்கு பாம வெயிலே நிக்கேன். ஏ அப்பா எப்பண்டா நவருவான்னு என்னையே பாத்துக்கிட்டு இருக்கு. நான் செத்தி அப்படின்னு நவுண்டா போது அங்கே போய் உட்கார்ந்த போது வந்துடும். மழை மேல வந்து விழுந்துடும். மேய் மேன் மேய்ச்சி தள்ளிடும் வயல போறா. நானே தண்ணி இல்லாம நினைச்சு நினைச்சு போட்டு பார்த்துட்டு கிடக்கேன். மாடு குட்டிக்கு இற வேணுமான்னு. இதை விட்டானா போது ஒரே நேரத்துல மேய்ச்சி தீர்த்துட்டு போயிடும். அதனால நீ போய் இரு, நான் கழிச்சு வாரேன். ஏன்னா என்னெல்லாம் கோபாலு என்ன வெயில் அடிக்கு, நீ இது வெயில நிக்கணும் வெயில நிக்கணீங்க. எங்க இருக்க மரத்து மட்டும் போய் இருக்க போறா, வேற எங்கேயுமே போறா. வாயாமல நானும் வந்த நேரத்துல இருந்து வாழ எனல போய் இருப்போம் செத்தி எனல போய் இருந்து பழக்கணும் கூப்பிட்டா வரைய மண்டக்கான வாழ வாழ வந்தா நான் வந்து பத்திக்கிட்டு வாங்க போவோம் எனலுக்கு. ஏ அப்பா அக்னி நட்சத்திரம் வேற தொடங்கிட்டுனாவா இன்னும் கை காலு தலையில எல்லாம் என்ன இருக்கா வெளியேற முடியாது, வீட்டை விட்டு வெளியேற முடியாது. நமக்கு சும்மா மண்டையில முடியல. வெயில சுளீர்னு அடிக்கும் மண்டையில முடியிருந்தாலும் முடியல அடிக்கும், மண்டையில அடிக்காத வெயில் தெரியாது. இப்ப முடியலன்னா அப்படியே உச்சி மண்டையில வெயில் பிடிக்கும். இன்னும் 1 லிட்டர் எண்ணெய் தலையில ஊத்துனா வீட்டை விட்டு வெளியேற முடியும். வீட்டை விட்டு வெளியேறணும் அந்தியால தான் வரணும். அதுக்கு முன்னாடி வந்தானே வெயில நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, செத்தே போவோம்.